Praise the Lord brothers and sisters. லூக்கா சுவிசேஷத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
லூக்கா 8ஆம் அதிகாரம் முதல் 26 வசனங்களிலிருந்து மொத்தம் 50 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. இயேசு ஜனங்களுக்கு எதை பிரசங்கித்து வந்தார்? விடை: தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய நற்செய்தியை. லூக்கா 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. இயேசு டேஸ் தோறும் டேஸ் தோறும் பிரயாணம் பண்ணி பிரசங்கித்து வந்தார். விடை: பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும். லூக்கா 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 3. இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் யார்? விடை: 12 சீஷர்கள். லூக்கா 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 4. இயேசு 7 பிசாசுகளை யாரிடமிருந்து துரத்தினார்? விடை: மகதலேனா மரியாள். லூக்கா 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 5. இயேசு டேஸையும் டேஸையும் நீக்கி குணமாக்கின சில ஸ்திரீகள் இயேசுவுடனே இருந்தார்கள். விடை: பொல்லாத ஆவிகளையும் வியாதிகளையும். லூக்கா 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 6. ஏரோதின் காரியக்காரன் யார்? விடை: கூசா. லூக்கா 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 7. கூசாவின் மனைவி யார்?
விடை யோவன்னாள். லூக்கா 8 அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 8. அநேகம் ஸ்திரீகள் எவைகளால் இயேசுவுக்கு ஊழியஞ்செய்து கொண்டு வந்தனர்? விடை தங்கள் ஆஸ்திகளால். லூக்கா 8 அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 9. சகல பட்டணங்களிலுமிருந்து எவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து கூடினபோது விதைக்கிறவன் உவமையை இயேசு சொன்னார்? விடை திரளான ஜனங்கள். லூக்கா 8 அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 10. விதையை விதைக்க புறப்பட்டவன் யார்? விடை விதைக்கிறவன் ஒருவன். லூக்கா 8 அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 11. மிதியுண்ட விதை எது? விடை வழியருகே விழுந்த விதை. லூக்கா 8 அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 12. வழியருகே விழுந்த விதையை பட்சித்து போட்டது எது? விடை ஆகாயத்து பறவைகள். லூக்கா 8 அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 13. உலர்ந்து போன விதை எது? விடை கற்பாறையின் மேல் விழுந்த விதை. லூக்கா 8 அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 14. கற்பாறையின் மேல் விழுந்த விதை எதினால் உலர்ந்து போயிற்று? விடை ஈரமில்லாததினால். லூக்கா 8 அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 15. கற்பாறையின் மேல் விழுந்த விதை டேஸ் பின் உலர்ந்து போயிற்று.
விடை முளைத்த பின். லூக்கா 8 அதிகாரம் 6 வசனம். கேள்வி எண் 16. முள் கூட வளர்ந்து எதை நெருக்கி போட்டது? விடை முள்ளுள்ள இடங்களில் விழுந்த விதையை. லூக்கா 8 அதிகாரம் 7 வசனம். கேள்வி எண் 17. நல்ல நிலத்தில் விழுந்த சில விதை எவ்வாறு பலன் கொடுத்தது? விடை 1 100ஆக. லூக்கா 8 அதிகாரம் 8 வசனம். கேள்வி எண் 18. இயேசு விதைக்கிறவன் உவமையை கூறின பின் சத்தமிட்டு கூறியது என்ன? விடை கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். லூக்கா 8 அதிகாரம் 8 வசனம். கேள்வி எண் 19. விதைக்கிறவன் உவமையின் கருத்தை இயேசுவிடம் கேட்டவர்கள் யார்? விடை இயேசுவின் சீஷர்கள். லூக்கா 8 அதிகாரம் 9 வசனம். கேள்வி எண் 20. எவைகளை அறியும்படி சீஷர்களுக்கு அருளப்பட்டது? விடை தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியங்களை. லூக்கா 8 அதிகாரம் 10 வசனம். கேள்வி எண் 21. இயேசு கூறிய உவமையில் விதை எதை குறிக்கிறது? விடை தேவனுடைய வசனம். லூக்கா 8 அதிகாரம் 11 வசனம். கேள்வி எண் 22. வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரம் இருப்பவர்கள் யார்? விடை வழியருகே மற்றும் முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள். லூக்கா 8 அதிகாரம் 12 மற்றும் 14 வசனங்கள். கேள்வி எண் 23. வழியருகே விதைக்கப்பட்டவர்களின் வசனத்தை அவர்கள் இருதயத்திலிருந்து எடுத்து போடுவது யார்?
விடை பிசாசானவன். லூக்கா 8 அதிகாரம் 12 வசனம். கேள்வி எண் 24. வழியருகே விதைக்கப்பட்டவர்கள் விசுவாசித்து டேஸ் படாதபடிக்கு பிசாசானவன் அவ்வசனத்தை அவர்கள் இருதயத்திலிருந்து எடுத்து போடுகிறான். விடை ரட்சிக்கப்படாதபடிக்கு. லூக்கா 8 அதிகாரம் 12 வசனம். கேள்வி எண் 25. கேட்கும்போது சந்தோஷத்துடனே வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் யார்? விடை கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்டவர்கள். லூக்கா 8 அதிகாரம் 13 வசனம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை நான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் 26. கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்டவர்கள் எந்த காலத்தில் பின்வாங்கி போகிறார்கள்? விடை சோதனை காலத்தில். லூக்கா 8 அதிகாரம் 13 வசனம். கேள்வி எண் 27. கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்டவர்கள் டேஸ் கொள்ளாதபடியினாலே டேஸ் காலம் மாத்திரம் விசுவாசிக்கின்றனர். விடை வேர் கொள்ளாதபடியினாலே கொஞ்ச காலம் மாத்திரம். லூக்கா 8 அதிகாரம் 13 வசனம். கேள்வி எண் 28. முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள் எவைகளினால் நெருக்கப்பட்டு பலன் கொடாதிருக்கிறார்கள்? விடை பிரபஞ்சத்திற்குரிய கவலைகளினாலும் ஐஸ்வர்யத்தினாலும் சிற்றின்பங்களினாலும். லூக்கா 8 அதிகாரம் 14 வசனம். கேள்வி எண் 29. பொறுமையுடனே பலன் கொடுக்கிறவர்கள் யார்? விடை நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். லூக்கா 8 அதிகாரம் 15 வசனம். கேள்வி எண் 30. நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் தாங்கள் கேட்ட வசனத்தை எங்கே வைத்து காக்கின்றனர்?
விடை உண்மையும் நன்மையுமான இருதயத்திலே வைத்து. லூக்கா 8 அதிகாரம் 15 வசனம். கேள்வி எண் 31. ஒருவனும் விளக்கை கொளுத்தி அதை எதினால் மூடமாட்டான்? விடை பாத்திரத்தினால். லூக்கா 8 அதிகாரம் 16 வசனம். கேள்வி எண் 32. ஒருவனும் விளக்கை கொளுத்தி அதை எதின் கீழே வைக்க மாட்டான்? விடை கட்டிலின் கீழே. லூக்கா 8 அதிகாரம் 16 வசனம். கேள்வி எண் 33. விளக்கை கொளுத்தி எங்கே வைப்பார்கள்? விடை விளக்கு தண்டின் மேல். லூக்கா 8 அதிகாரம் 16 வசனம். கேள்வி எண் 34. எவர்கள் வெளிச்சத்தை காணும்படி விளக்கை கொளுத்தி விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள்? விடை வீட்டின் உள்ளே பிரவேசிக்கிறவர்கள். லூக்கா 8 அதிகாரம் 16 வசனம். கேள்வி எண் 35. வெளியரங்கமாகாத டேஸ் இல்லை, அறியப்பட்டு வெளிக்கு வராத டேஸ் இல்லை. விடை ரகசியமும் இல்லை, மறைபொருளும் இல்லை. லூக்கா 8 அதிகாரம் 17 வசனம். கேள்வி எண் 36. நீங்கள் டேஸ் குறித்து கவனியுங்கள் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். விடை கேட்கிற விதத்தை குறித்து. லூக்கா 8 அதிகாரம் 18 வசனம். கேள்வி எண் 37. உள்ளவனெவனோ அவனுக்கு டேஸ். விடை கொடுக்கப்படும். லூக்கா 8 அதிகாரம் 18 வசனம். கேள்வி எண் 38. இல்லாதவனெவனோ அவன் டேஸ் நினைக்கிறதும் அவனிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும்.
விடை தனக்குண்டென்று. லூக்கா 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 39. இயேசுவின் தாயாரும் சகோதரரும் எதினாலே இயேசுவண்டையில் சேரக்கூடாதிருந்தது? விடை ஜனக்கூட்டத்தினாலே. லூக்கா 8ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 40. இயேசுவுக்கு தாயும் சகோதரருமாயிருக்கிறவர்கள் யார்? விடை தேவனுடைய வசனத்தை கேட்டு அதின்படி செய்கிறவர்கள். லூக்கா 8ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 41. கடலின் அக்கரைக்கு போவோம் வாருங்கள் யார் யாரிடம் கூறியது? விடை இயேசு தமது சீஷர்களிடம். லூக்கா 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 42. டேஸ் ஓடுகையில் இயேசு நித்திரையாயிருந்தார். விடை படவு. லூக்கா 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 43. எதினால் படவு ஜலத்தினால் நிறைந்தது? விடை கடலிலே சுழல் காற்றுண்டானதால். லூக்கா 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 44. ஐயரே ஐயரே மடிந்து போகிறோம் என்று சொல்லி இயேசுவை எழுப்பியது யார்? விடை இயேசுவின் சீஷர்கள். லூக்கா 8ஆம் அதிகாரம் 22 முதல் 24 வசனங்கள். கேள்வி எண் 45. இயேசு படகிலே நின்று எவைகளை அதட்டினார்?
விடை காற்றையும் ஜலத்தின் கொந்தளிப்பையும். லூக்கா 8 அதிகாரம் 24 வசனம். கேள்வி எண் 46. உங்கள் டேஸ் எங்கே என்று இயேசு தம் சீஷர்களிடம் கேட்டார். விடை விசுவாசம். லூக்கா 8 அதிகாரம் 25 வசனம். கேள்வி எண் 47. காற்றும் ஜலமும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டவர்கள் யார்? விடை இயேசுவின் சீஷர்கள். லூக்கா 8 அதிகாரம் 25 வசனம். கேள்வி எண் 48. எப்போது இயேசுவின் சீஷர்கள் பயந்து ஆச்சரியப்பட்டனர்? விடை இயேசு காற்றையும் ஜலத்தின் கொந்தளிப்பையும் அதட்டின போது. லூக்கா 8 அதிகாரம் 24 மற்றும் 25 வசனங்கள். கேள்வி எண் 49. இவர் யாரோ யார் யாரிடம் சொன்னது? விடை இயேசுவின் சீஷர்கள் ஒருவரோடொருவர். லூக்கா 8 அதிகாரம் 25 வசனம். கேள்வி எண் 50. கதரேனருடைய நாடு எந்த நாட்டிற்கு எதிராக இருந்தது? விடை கலிலேயா. லூக்கா 8 அதிகாரம் 26 வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன். God bless you.